மேடம், செல்லூர் ராஜு வந்து என்ன அண்ணாமலையை வந்து அரைவேக்காடுன்னு சொல்லி வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.
டிரான்ஸ்பரன்சி
யாரு
செல்லூர் ராஜு வந்து அரை அரை அதாவது என்னன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து என்னன்னா விமர்சனம் பண்ணதுக்கு பதிலடியா செல்லூர் ராஜு வந்து நேற்று வந்து சொல்லியிருக்காரு, அண்ணாமலை வந்து ஒரு அரைவேக்காடு, புரியாம வந்து என்ன பேசிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
இந்த மாதிரியான கீழ்த்தரமான விமர்சனங்களுக்கு கீழ்த்தரமான பதிலடிகள் அப்படிங்கிறதான் வரும். இது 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 என்ன மாதிரி ஒரு பேச்சு அது? அரசியல் ரீதியாக உங்களை விமர்சனத்தை வைங்க. மாநில தலைவர் மீது, அதுலேயும் குறிப்பாக திரு அண்ணாமலை அவர்களை நான் அது உங்ககிட்ட சொல்றேங்க, பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட ஒரு சில ஊடகங்கள் உள்நோக்கத்தோடு வந்து அவர் மேலே விமர்சனம் வைக்கிறத பார்க்குறோம். ஏதோ ஒரு குறிவைத்து அவரை வந்து தரக்குறைவாக விமர்சனம் பண்ற மாதிரியான செயல்பாடுகளை தான் அதிகமாக இப்போ பார்க்க முடியுது.
டிரான்ஸ்பரன்சி பத்தி சொன்னீங்க.
அந்த வார்த்தையை முதல்ல சொன்னது அவர் தான் சொன்னாரு. அதுக்கு எதிர்மனையாக தான் செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு. அரை அரை வேக்காடு அப்படின்ற வார்த்தையை எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொன்னது அண்ணாமலை தான் முதல்ல சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னார்?
அதே வார்த்தையை இப்ப செல்லூர் ராஜு திரும்ப சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நீங்க சொல்றது வந்து யாரை சொல்றீங்கன்றத நாங்க புரிஞ்சுக்கிறோம்.
இங்க பாருங்க, அவர் வந்து அவர் என்ன குறிப்பிட்டு இவர் தான் அப்படின்னு சொன்னாரா? அவர் பொத்தாம் பொதுவாக ஒரு கருத்துக்கு ஒரு பதில சொன்னாரு திரு அண்ணாமலை.
இல்ல, எடப்பாடி பழனிசாமியை தான் குறிப்பிட்டு சொல்றாரு.
இந்த எடப்பாடி பழனிசாமியை தான் குறிப்பிட்டு திரு அண்ணாமலை சொன்னாரா? அதற்கு
எடப்பாடி முன்னாள்
போதைப் பொருள்
எதிர்வினையா
முதல்வர் எடப்பாடி பழனிசாமி
விவகாரத்தை பத்தி பேசுனதுக்காக எடப்பாடி
ஆ
அரைவேக்குத்தனமா அரைவேக்குத்தனமா
பழனிசாமி குறிப்பிட்டு தான் சொன்னாரு.
அதே வார்த்தை.
பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அது சொல்லியிருக்கோம்.
நான் அது பார்க்குறேன், நான் நேரில் பார்க்குறேன்.
மேடம், நேற்று ஒரு நாளிதழில் ஒரு விமர்சனம், அதாவது உங்களை பத்தி ஒரு வந்து இது வந்திருக்கு. நீங்க வந்து எஸ்பி வேலுமணியோடைய ஆதரவோட வந்து கோவை தொகுதியில போட்டியிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது உண்மையா?
அதான் முன்னாடியே சொன்ன, தேசிய ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளர்கள் எங்களோட தேர்தல் வெற்றிக்கு உழைக்கிறோமே தவிர பல்வேறு கட்டுக்கதைகள் எல்லாம் இந்த மாதிரி வரும், பல்வேறு விஷயங்கள் என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உருவகப்படுத்தி ஒவ்வொன்று சொல்லி. அதனால தான் சொன்னேன், எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களை ஜெயிக்க வைப்பதற்கு அத்தனை பேரும் இங்கே களத்தில் இருப்போமே தவிர நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கதைகளுக்கும் பதில் சொல்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பமில்லை.